சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு துன்பம், ஒரு கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூல நட்சத்திரம். நட்சத்திர வரிசைகளில் 19வதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே பார்த்தீங்களா தனுசு ராசியில் வரும். நட்சத்திர அதிபதி கேது பகவான், ராசி அதிபதி குரு பகவான். அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீருறுதி அப்படின்றவங்க தான் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய அதிதேவதை. மூல நட்சத்திரத்துல தோன்றிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அனுமன் மூல நட்சத்திரத்துல தோன்றியிருக்கிறாரு. மரம் மராமரம், நிறம் கருப்பு, பாலினம் அப்படின்னு பார்த்தோம்னா அலி. ஸோ மிருகம் பெண்ணாய், வடிவம் பார்த்தீங்கன்னா அங்குச வடிவத்துல இருக்கும். மூல நட்சத்திரத்துல ஒரு குழந்தை உங்க வீட்டுல பிறக்குது அப்படின்னா நாம எழுத்தா நீங்க வைக்க வேண்டிய முதல் எழுத்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏ, யோ, பா, பி. ஸோ இந்த எழுத்துக்களை முதல் எழுத்தாக கொண்டு தொடங்குற பெயரை வந்து நீங்க வைக்கலாம். சரி, மூல நட்சத்திரத்துல தோன்றியவர் பார்த்தீங்கன்னா ஹனுமன். ஹனுமன் வந்து சீதைக்காக, அதாவது ராமபிரானின் தூதுவனாக ராவணனை வந்து முதல் முதல்ல ராமபிரான் சார்பாக சந்திக்கிறது, ராவணனை சந்திக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஹனுமன் தான். ஸோ மொத மொத இவர் தான் போய் ராவணனை மீட் பண்றாரு. வீணைகள் மீட்டுறதா இருக்கட்டும், கலைகள்லையா இருக்கட்டும், போர்கள்லையா இருக்கட்டும், பயங்கர ஒரு வல்லவராக இருந்தவர் தான் ராவணன் அப்படின்றவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவகிரகங்களையுமே தன்னுடைய சிம்மாசனத்துக்கு படிக்கட்டுகளாக வச்சவர் தான் ராவணன்.
அவர் வந்து போய் உட்காராரு அப்படின்னா நவகிரகங்கள் மேலே காலை வச்சு ஏறி தான் போயிட்டு தன்னுடைய சிம்மாசனத்துல அமர்வார். ஸோ அந்த அளவு பயங்கர வலிமையானவராக இருந்த ராவணன் பிறந்ததும் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். ஸோ இதில் வந்து ஒரு சூட்சுமமான விஷயம் இருக்கு. அதாவது மூல நட்சத்திரத்தை சார்ந்த ஒருத்தரை நீங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஸோ இன்னொரு மூல நட்சத்திரம் தான் அதற்கு உதவும். அதாவது மூல நட்சத்திரத்திற்கு நிகர் மூல நட்சத்திரம் மட்டுமே. அதாவது அனுமனும் மூல நட்சத்திரம், ராவணனும் மூல நட்சத்திரம். ராவணனை மீட் பண்றதுக்கு வேற யாராவது போயிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா உயிரோடவே திரும்பி வந்திருக்க முடியாது. ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்ற வழக்கு பழமொழிகள் அப்படின்றதுமே நிறைய கட்டுக்கதைகளா உலாவிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அதோட உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் மூலம் அப்படின்றது ஆண் மூல நட்சத்திரத்துல பிறந்தால் அப்படின்னு எடுத்துக்கிறது கிடையாது. ஆணி மாதத்துல மூல நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து அரசனை போல வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து பெண் மூலம் கிடையாது, பின் மூலம் நிர்மூலம் அப்படின்ற விஷயம். அதாவது மூல நட்சத்திரத்தோட 4ஆம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து எல்லா பிரச்சனைகளுமே சமாளிச்சு அந்த பிரச்சனைகளே இல்லாம பண்ணுவாங்களாம். ஸோ இதுதான் வந்து அதாவது ஆண் மூலம் அரசாடும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்ற பழமொழி மருவி வந்ததுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான். ஒருத்தருடைய வீட்டில் மூலம் நட்சத்திரம் பிறந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெருமைப்படுவதற்கு உண்டான விஷயம்தான். அவர்களுடைய கிரக அமர்வுகள் அப்படின்றது வந்து சரியாக இருக்கின்ற பட்சத்துல நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை பெறக்கூடியவர்களாக இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. அதாவது உங்க வீட்டு ஒரு மருமகனோ மருமகளோ மூலம் நட்சத்திரத்துல வராங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கொடுத்து வச்சவங்க அப்படின்னு நம்பலாம். இந்த மூலம் நட்சத்திரம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு 9ஆம் இடமான தனுசு ராசி, அதாவது பூர்வீகம் பற்றி சொல்லக்கூடிய இடம், தந்தையின் பரம்பரையை பற்றி சொல்லக்கூடிய இடம்தான். அப்போ ஆணிவேர் அப்படின்றதே இந்த மூலம்தான். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட நூல்களில் மூலத்திற்கு ஜோதிடமே பார்க்க தேவையில்லை, பொருத்தமே பார்க்க தேவையில்லை ஸோ அப்படின்ற ஒரு விஷயங்களுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஆயுள் பாவம் நல்லா இருக்கா, குழந்தை பாவம் நல்லா இருக்கா, குழந்தை பிறப்பு எப்படி இருக்கு, ஸோ அவர்களுடைய சந்தோஷம் எப்படி இருக்கும், தாம்பத்தியம், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து திருமண பொருத்தத்திற்காக பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நீதி நியாயத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். ரொம்ப வலிமை பலசாலிகளாக இருப்பார்கள். செவ்வாயெல்லாம் வலுத்திருந்தது அப்படின்னா மிக பலசாலிகளாக மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதுல இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஸோ 9ஆம் இடம் அப்படின்றதுனால பெரியவர்களையும் ஆசிரியர்களையும் மதித்து நடக்கக்கூடிய மனப்பாங்கு இவங்களுக்கு இருக்கும். ஸோ நீதி நேர்மை தவறாதவர்கள், தப்பான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசிக்கக்கூடியவங்க. ஸோ இது செய்தால் சரியா இருக்குமா, கரெக்டாக இருக்குமா, ஸோ இதனால மற்றவங்களுக்கு பாதிப்பு எதுவும் வந்துடாதே அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க யோசிக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ கல்வியில சிறந்தவர்களாக இருக்கிறது, நல்ல பேச்சாற்றல் இருக்கிறது, வீட்டில் ஏதாவது ஒரு தப்பு தவறுகள் நடக்குது, இல்லை ஒருத்தவங்களை வந்து அட்வைஸ் பண்ணி நல்வழி படுத்தணும் அப்படின்னா அது இவங்க பேசுனாங்க அப்படின்னா ஓரளவு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இவங்க பேச்சை கேட்டு மதிச்சு அந்த மாதிரி ஒரு நல்வழிக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கல்வியிலையும் சிறந்து விளங்குறவங்க, அறிவாற்றல் அதிகம் உள்ள நபர்கள், உடல் வலிமையும் பார்த்தீங்கன்னா அதிகம் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஸோ இவங்க எந்த தொழில் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ தொழில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது குரு கேது இணைவு அப்படின்றதுனால இயற்கையிலேயே ஆன்மீக ரீதியிலான ஈடுபாடு இவங்களுக்கு அதிகம் இருக்கும். ஸோ மந்திரங்கள் கற்கிறது, ஜோதிடம் கற்கிறது, வேத சாஸ்திரங்கள், புராண கதைகள், இதன் மீதெல்லாம் அதிகப்படியான ஈடுபாடு இருக்கும். மாத்திரைகள் போடுறது, பழைய கோவில்கள் எல்லாமே வந்து சுற்றி பார்க்கறது, அந்த பழைய கோவில்களில் கல்வெட்டுகள்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது, ஸோ அதில் வந்து எப்படி அந்த சிற்பங்கள் எல்லாமே இருக்குது, ஸோ எப்படி அதெல்லாமே வடிவமைச்சிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப டீப்பாக யோசிக்கக்கூடியவங்க. ஆசிரியர், பேராசிரியர், மருத்துவத்துறையில் பணிபுரியறது, வங்கித்துறைகளில் பணிபுரியறது, அதே மாதிரி மனித வள மேம்பாட்டுத்துறைகளில் இருக்கிறது, ஸோ இன்சூரன்ஸு, தர்மஸ்தாபனம் அதாவது ட்ரஸ்ட் வச்சு நடத்துறது, ஃபர்னிச்சர் ஷாப் வைக்கிறது, அதே மாதிரி மர வேலைப்பாடுகள் செய்கிறது, பத்திரிகை துறை, தணிக்கை துறை, திருமண மண்டபம் கட்டி வாடகைக்கு விடுறது, அதே மாதிரி அடகு கடை வைத்து நடத்துறது, ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கிறது, தணிக்கை துறையில் இருக்கிறது, திரைப்படத்துறையில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது மூல நட்சத்திரத்தில் வேலையாகவோ தொழிலாகவோ எடுத்து செய்யக்குள்ள ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னா ஸோ அவர்கள் வந்து அந்த குழந்தையின் முதல் திசை அப்படின்றது கேது திசை. இந்த கேது திசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்றது 7 வருடங்கள். சந்திரன் வந்து மூல நட்சத்திரத்தோட எந்த பாதத்தில் நிற்கின்றாரோ ஸோ அதை பொறுத்து கேதுவினுடைய தசா இருப்பு அப்படின்றது வேறுபடும். ஒரு சில குழந்தைங்க வந்து 5 வருட கேது தசா இருப்பாக பிறக்கலாம், 2 வருட கேது தசா இருப்பாக பிறக்கலாம், இல்லை 3 வருடம் கேது தசா இருப்பாக பிறக்கலாம். ஸோ இப்படி எந்த மாதிரி வேணா இருக்கும். ஸோ 7 வருடத்திற்குள்ள, அதாவது 7 வயதிற்குள்ள அந்த கேது திசை அப்படின்றது முடிஞ்சிடும். நம்ம அந்த முழு திசையே எடுத்துக்கலாம். இப்போ 7 வருட கேது திசை இருப்புல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா 7 வயது வரைக்கும் கேது திசை நடக்கும். எப்பயுமே வந்து குழந்தைங்க வந்து ஒரு கல்லூரி படிப்பு முடிக்கிற வரைக்குமே பேரண்ட்ஸோட கண்காணிப்பில் தான் இருப்பாங்க. கேது அந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கிறது அப்படின்றது பாதகம் அல்லாத ஒரு விஷயம். ஏன்னா கேது திசையெல்லாம் குழந்தைக்கு நடக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா பாதகம் செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்குள்ள, ஸோ இப்போ உதாரணத்துக்கு 1ஆம் இடத்துலயே கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தலையில அடிபடுறது, அந்த குழந்தைய அடிக்கடி விழுந்து தலையில அடிபடுறது, ஏதாவது ஒரு வகையில நோய்வாய்ப்படுற விஷயங்கள் இருக்கும், அடிக்கடி மருத்துவமனை செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல கேது இருந்து அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா தாயாருக்கு அந்த குழந்தை பிறக்கக்குள்ளே பயங்கர சிரமமா இருக்கும். அந்த டெலிவரியிலே தாய்க்கு வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு ரொம்ப ரிஸ்காக இந்த குழந்தை பிறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. 8ஆம் இடத்துலலாம் கேது இருக்கக்குள்ள சர்ஜரியால் பிறந்திருக்க ஒரு விஷயம். அதே மாதிரி 2ஆம் இடத்துல கேது இருக்கக்குள்ள ரொம்ப மெதுவாக பேசுறது. அதே 2ஆம் இடத்துல புதன் கேது சம்மந்தப்பட்டிருக்கக்குள்ள திக்கி திக்கி பேசக்கூடிய விஷயத்தை எல்லாமே இந்த கேது திசை அப்படின்றது கொடுத்துரும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 7 வயது வரைக்கும் கேது திசை நடக்கும். ஸோ அந்த 7 வயதிற்குள்ள கேது திசை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை 20 வருடங்கள் அப்படின்றது சுக்கிர திசை இருக்கும். ஸோ சுக்கிரன் திசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்றது பார்த்தோம்னா 20 வருடங்கள். அப்போ அந்த குழந்தையோட 27 வயது வரைக்கும் சுக்கிர திசை அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த சுக்கிர திசை அப்படின்றது இளம், அதாவது சின்ன வயசுலேயே வந்துடும் அந்த குழந்தைக்கு. சுக்கிரன் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்க பெற்றவர்கள் மூலியமா இந்த குழந்தை மிக சிறப்பான ஒரு சுகபோகத்தை பெறக்கூடிய குழந்தையாக இருக்கும். சுக்கிரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா லக்ஸரியான கிரகம். நல்ல ஒரு ஜாலியான வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் உச்சத்துல இருக்குன்னு நம்ம பேசிப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கக்குள்ள அந்த பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டிடுவாங்க. தொழில், அப்பா பார்த்தோம் அப்படின்னா தொழில் வகையில் நிறைய முன்னேற்றம், வேலை வகையில் ப்ரமோஷன் இருக்கும். அடுத்தடுத்து வீடு கட்ட லக்ஸரியான கார், பைக், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் சம்மந்தப்படக்குள்ள ரொம்ப சொகுசான வீடு அமையிறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் தருவாங்க. உறவுகளோட ஒரு கூடியிருக்கிறது, ரொம்ப ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுற விஷயம் எல்லாமே இந்த சுக்கிர திசையில இருக்கும். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறக்குள்ள அந்த குழந்தையோட லைஃப் வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டோடையே நடக்கும். ஆனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் நடக்கிறதுனால லவ் அஃபேர் அப்படின்றது சின்ன வயசுலேயே வந்துடும். ஏன்னா சுக்கிரன் தான் மெயினாக பார்த்தீங்கன்னா காதல், காமம் இதற்கு காரக கிரகம். அப்போ சுக்கிர திசை உச்சத்துல இருந்து நடந்தாலும் நீங்கள் உங்கள் குழந்தையின் மேலே ஒரு பார்வையை வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களுடைய லவ்வை வந்து நீங்கள் நிறையா கொடுங்க. பேரண்ட்ஸ் வந்து உங்கள் குழந்தை மேலே அதிகப்படியான அளவுக்கு அதிகமான அன்பை கொடுங்க. ஸோ அவங்கள வந்து தனிமையில் விடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. ஒருவேளை சுக்கிரன் நல்லா இல்லை அந்த ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமையிலேயே படிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். வறுமையிலேயே இருக்கிறது, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு அவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஸோ இவர்களுடைய பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையில இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு போகமான கிரகம். சரியில்லை அப்படின்னா வறுமையில கொண்டு போய் விடுறது, இல்லைன்னா இவங்க எல்லாம் இருந்தும் இவங்க அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாத்தையுமே ஏற்படுத்தும். ஒருவேளை வக்ர சுக்கிரனா இருக்கு, இல்லை ராகுவோட இணைந்த சுக்கிரன், சுக்கிரன் சரியில்லாதெல்லாம் இருக்கக்குள்ள கெட்ட நட்புகள் தேடுறது, ஸோ கெட்ட நட்புகள் தேடி வரக்கூடியது, கெட்ட சகவாசம் ஏற்பட்டு தேவையில்லாத ஒரு விஷயங்கள்ல போய் இந்த குழந்தைங்க மாட்டிக்கக்கூடியது எல்லாமே இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 27 வயது வரைக்கும் இந்த சுக்கிர திசை நடக்கும். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய திசை ஆரம்பமாகும். இந்த சூரிய திசை அப்படின்றது 6 வருட காலகட்டம். 33 வயது வரைக்கும் சூரிய திசை இருக்கும். சூரியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்துல தந்தைக்காரகன், இயற்கை பாவர். அதே மாதிரி 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள மிக அதிகப்படியான தீமைகளை தரமாட்டாரு. அப்போ இந்த இடங்கள்ல அந்த சூரிய திசை நடந்தது அப்படின்னா சுக்கிர திசை கூட கடுமையா போயிருக்கலாம். இந்த குழந்தை எப்படியோ தட்டு தடுமாறி படிச்சு வராங்க அப்படின்னா ஸோ அவங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்றது, சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலமா இருக்கக்குள்ள நீங்க கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி அரசியல் ரீதியிலான நட்புகள் கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அளவில் வேலை கிடைக்கிறது, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சூரியன் பண்ணும். அதே மாதிரி சூரியன் சரியில்லாமல் திசை நடத்தக்குள்ள ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா தவறக்கூடிய விஷயம் இருக்கும், தந்தை உறவுகளால் பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான விலங்குகள் ஏற்படுறது. அதே மாதிரி 8ஆம் இடத்துல ஒருத்தவங்களுக்கு சூரியன் இருக்குது அப்படின்னா அரசாங்கத்தால் ஏதாவது ஒரு வகையில் தண்டிக்கப்படக்கூடிய விஷயம், இல்லை ஒரு சும்மா ஹெல்மெட்டே போடலை ரோட்டில் போகிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க ஹெல்மெட் போடாமல் போவாங்க, பட் இவங்க போக்குல இவங்க மாட்டிப்பாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே இருக்கும் சூரியன் சரியில்லை அப்படின்னா. சூரியன் சரியில்லாத திசை நடத்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்கள்லையுமே கவனமாக இருக்கிறது அப்படின்றது நல்லது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த சூரிய திசை அப்படின்றது இந்த 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள நல்ல வேலையை கொடுத்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 33ல இருந்து 10 வருடங்கள் 43 வயது வரைக்கும் சந்திர திசை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சூரிய திசையில திருமணம் தள்ளி போகும், அடுத்து சந்திர திசையில தான் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சிலருக்கு இருக்கும். இந்த 43 வயது சந்திர திசை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஸோ சந்திரன் நல்லா இருக்கக்குள்ளதான் மனசு அப்படின்றது தெளிவாக இருக்கும். ஸோ சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன், ஒரு மனிதனுக்கு தெளிவான சிந்தனைகளை, ஸோ என்ன செய்ய வேண்டும், கரெக்டாக நம்ம ஒரு சில விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுக்கு எந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி சிந்தனை தெளிவுகளை கொடுக்குறவரு அப்படின்றவர் சந்திரன். அதே மாதிரி தாய்காரகன், உங்களுடைய தாயை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். அப்போ சந்திரன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா தாய் பாசத்தோடையே வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சந்திரன் நல்லா இல்லை அப்படின்னா அம்மா எது சொன்னாலும் பிடிக்காது, இல்லை அம்மாவுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கிறது, அம்மாவுக்கு மருத்துவமனை செலவுகள் ஏற்படுறது, உங்களுக்கே ஒரு புத்தி தெளிவில்லாத நிலை, ஒரு விதமான குழப்பம், பயம். ஸோ இதை எடுத்து செஞ்சால் எப்படி இருக்கும், செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு எல்லாம் ஒரு நிறைய டைம் உங்களையே நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி கேட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம்லாம் இருக்கும். ஒருவேளை சந்திரன் கேதுலாம் சேர்ந்து இந்த சந்திர திசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு இப்போ தனுசு ராசியிலே கேது எல்லாம் இருக்குள்ள ரொம்ப கவனமாக இருங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிக் மெடிசன் எடுக்கிறாங்க, சைக்கலாஜிக்கலாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா இந்த சந்திரன் கேது இணைவு, சந்திரன் புதன் கேது இணைவுலாம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இந்த கிரக காம்பினேஷன் எல்லாம் இருக்கக்குள்ள நிச்சயமாக சைக்காட்ரிக் மெடிசன் எடுக்கிறது, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது, மன தெளிவில்லாத நிலை எல்லாமே இருக்கும். ஐந்தாம் இடமெல்லாம் லக்னத்திலேருந்து ஒருவேளை ஐந்தாம் இடம் இந்த கிரக காம்பினேஷனாக வருது அப்படின்னா ஸோ எண்ணங்களை சொல்லக்கூடியது, புத்தியை சொல்லக்கூடியது. அதனால எண்ணத்தில் தெளிவில்லாத ஒரு விஷயம் இருக்கும். ஸோ எப்போ என்ன செய்கிறோம் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. ஸோ அதனால் அதில் எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சப்போஸ் சந்திரன் சரியில்லாத நிலைகளில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். பட் சந்திரன் நல்லா இருந்தது அப்படின்னா ஸோ தன்னுடைய கலத்திரத்தின் மூலம் அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள், நல்ல வேலை கிடைக்கிறது, கடல் கடந்த பயணம், ஸோ கடல் கடந்து போயிட்டு அங்கே பெறக்கூடிய வெற்றிகள், கடல் கடந்து ஸோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாடு வேலை அமையிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து சந்திரன் ஏற்படுத்துவார். தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க, நல்ல ஒரு டெசிஷன் மேக்கராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தன் தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வழி உறவுகளால் மன நிம்மதி அடையிறது, ஸோ வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படின்றதும் இந்த காலகட்டத்தில் அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 43 வயசுக்கு மேலே 7 வருடங்கள், அதாவது 50 வயது வரைக்கும் செவ்வாய் திசை அப்படின்றது நடக்கும். செவ்வாய் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இரத்தக்காரகன், சகோதரக்காரகன். ஸோ ஒரு மனுஷன் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா, நல்லா இருக்காங்களா அப்படின்றதுக்கு காரக கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். உடல் வலிமைக்கு காரகன், உடல் பலத்திற்கு காரக கிரகம் அப்படின்றவர் இந்த செவ்வாய். இந்த செவ்வாய் 43ல இருந்து 50 வயது வரைக்கும் இருப்பார். ஸோ செவ்வாயை பொறுத்த வரைக்குமே இயற்கை பாவர் தான். அப்போ 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள ஸோ பாதகமான விஷயத்தை தரமாட்டார். ஏன்னா செவ்வாய்னா அதிகப்படியான கோபம் வரும். லக்னத்துல செவ்வாய் தொடர்பு பெற்று உங்களுக்கு திசை நடத்துது அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும், எல்லாத்தையுமே அவசரமா செய்வீங்க. பட் ரொம்ப நேர்மையான மனுஷனா இருப்பீங்க. ஸோ இவங்க எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் நேர்மையாக தன்னுடைய விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் செவ்வாய் லக்னத்துல இருக்கிறவங்க. பட் ஆனால் இவங்களை சமாளிக்கிறதுக்கு அப்படின்றது நிச்சயமா தனித்திறமை தான் வேணும். அப்போது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 12, 8ஆம் இடங்கள்லாம் சம்மந்தப்படக்குள்ள கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த உங்க ஜாதக ரீதியாக செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னா நீங்க எந்த லக்னம் அப்படின்றத முதல்ல பார்த்துக்கோங்க. செவ்வாயுடைய நட்பு லக்னமா இருக்கிறீங்க, சிம்ம, கடக, இல்லை செவ்வாயோடைய லக்னங்களான மேஷம் விருச்சகத்தில் பிறந்திருக்கீங்க, தனுசு மீனத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஓரளவு சாதகமான பலனை தருவார். ஸோ உங்களுக்கு நல்ல இடங்கள்ல இருக்கிறாரு அப்படின்னா. சப்போஸ் சனியினுடைய லக்னங்களான மகர கும்பமும் புதனுடைய லக்னமான மிதுனம் கன்னியிலையும் பிறந்திருக்காங்க அப்படின்னா கடுமையான கெடுபலன்களை செய்யக்கூடியவர் அப்படின்றவர் செவ்வாய் தான். இப்போ நீங்கள் எந்த லக்னம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்போ மிதுன கன்னின்னா நிச்சயமாக உடல் ஆரோக்கிய குறைபாடு, வம்பு வழக்குகளை எல்லாமே இழுத்து விட்டுருவார். ஒரு கோர்ட்டு கேஸு, ஆக்சிடென்ட் ஆகிறது, ரத்த இழப்புகள், இது சார்ந்த விஷயங்கள், எலும்பு முறிவுகள், கட்டு போடுறது, ஸோ இதெல்லாத்தையுமே வந்து இந்த கன்னி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்துடுவார். ஸோ மகர கும்ப லக்னங்களை பொறுத்த வரைக்கும் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல வில்லங்கம், உறவுகள் ரீதியாக பிளவை ஏற்படுத்துறது, மூத்த சகோதரர்கள் வழியில ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மகர கும்ப லக்னங்களுக்கு செய்வார். இப்போ சுக்கிரனுடைய லக்னங்களான ரிஷபம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியூட்ரலான விஷயமாக செவ்வாய் செயல்படுவார். அப்போ இந்த சகோதரக்காரகன் இரத்தக்காரகரான செவ்வாய் சரியில்லாத நிலைகளை உடல் ஆரோக்கிய குறைபாடு, முக்கியமாக பிபி, பிளட் ப்ரெஷர் ஏற்படுறது, ரத்தம் ஓட்டம் சரியாக இல்லாத நிலை, இரத்த இழப்புகள் ஏற்படுறது, இதயத்தில் அடைப்பு ஏற்படக்கூடிய விஷயம், ஹார்ட் அட்டாக்கு, பிளட் பம்பிங் சரியாக இல்லாத ஒரு விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் தரக்கூடியவராக இருப்பார். உறவுகள் ரீதியாக புரிஞ்சு கொள்ளாமல் சண்டை போடுறது, சகோதர வழியில ஒரு விரோதம், ஸோ இதெல்லாமே செவ்வாய் திசையில் வரும். பட் செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னா மிக அளப்பரிய சொத்து சேர்க்கிறது, நல்ல உங்களுடைய வேலையில் இன்னும் ப்ரொமோஷன். நீங்கள் சந்திர திசையில் வீடு கட்டலைன்னா செவ்வாய் திசையில் வீடு கட்டிடுவீங்க. ஸோ ரியல் எஸ்டேட் பண்ணுறதுல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அதிகப்படியான முன்னேற்றம் இருக்கிறது. உறவுகள் வகையில் உங்களை அனுசரித்து போவாங்க. உறவுகள் வகையில் உங்களுக்கு நிறைய உதவியாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் ஒரு வேளை உங்களுக்கு 8, 12ஆம் இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணுங்கள். அந்த செவ்வாயினுடைய கடுமையான பாதிப்புகளை வந்து இது குறைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 50 வயதிற்கு மேலே 18 வருடங்கள் 68 வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு திசை நடக்கும். ராகுவானவர் அப்படின்றவரும் பார்த்தீங்கன்னா இயற்கை பாவர். 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள சிறப்பான நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவர். ஸோ திடீர்னு ஒரு மனிதன் முன்னேறாரு அப்படின்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஸோ இந்த ராகு அப்படின்ற கிரகம் தான். ஸோ முந்தின வருஷம் நம்ம பார்த்துருப்போம், அவர் வீடே இல்லாமல் எந்த ஒரு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட நிலை இருந்திருக்கும். பட் ஆனால் அதுக்கு அடுத்த வருஷம் அவரை பார்க்கக்குள்ள திடீர்னு ஒரு வீடு கட்டியிருப்பாரு, கார் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அதீத முன்னேற்றம், திடீர் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அந்த ராகு.
யாருக்காவது பினாமியா ஆயிடுறது, சட்டத்திற்கு புறம்பான வழியில சொத்து சேர்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே பண்ணக்கூடியவர் அப்படின்றவர் ராகு தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி சம்பாதிப்பாங்க அப்படின்னா, ஸோ நிறைய லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கக்கூடிய விஷயம், திடீர்னு அதிர்ஷ்டமாக ஏதாவது சொத்துக்கள் சேர்ந்துடக்கூடிய விஷயம், ஸோ பினாமியாக செயல்படுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ராகு அமைத்து தருவார். அதே மாதிரி அரசியல் ரீதியாக சூரியனுடைய தொடர்பை மறைமுகமாக ஏதாவது பெற்றிருக்கிறாரு அப்படின்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள், அரசாங்க ரீதியிலான ஏதாவது தொடர்புகளை ஏற்படுத்தி தரது எல்லாமே ராகு பண்ணும். ஸோ ராகு வந்து அதீத முன்னேற்றத்தை, அதீத வளர்ச்சியை தரக்கூடிய கிரகம். அதே மாதிரி ராகு எந்த பாவத்தின், ஸோ ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகு எந்த கட்டத்தில் இருந்தாலும் ராகு நிற்கக்கூடிய அந்த பாவத்தின் அதிபதி வலிமை பெற்றிருந்தால், இப்போ ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா, ஸோ அந்த இரண்டாம் பாவ அதிபதியும் வலிமை பெற்றிருக்குள்ள, ஆட்சி உச்சம் பரிவர்த்தனை என்ற அமைப்பில் இருக்கக்குள்ள இந்த ராகு திசை இவருக்கு வந்து பொருளாதார ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.